அப்பா, அம்மாவை விட கடவுள் பெரியவரா? இந்த ஒரு கேள்வி ஒரு மனிதனை கடவுளின் இதயத்தில் அமர வைத்தது. இது ஒரு மகனின் உண்மை பக்தி கதை. ஒரு அமைதியான கிராமத்தில் வாழ்ந்தான் ஒரு நல்ல மனம் கொண்ட இளைஞன். அவன் பெயர் பண்டரீகன். அவன் தினமும் அம்மாவின் கைகளை பிடித்து தண்ணீர் குடிக்க வைப்பான். அப்பாவின் கால்களை மசாஜ் செய்து விட்டு தான் கோவிலுக்கே செல்வான். அவன் மனதில் ஒரே ஒரு எண்ணம், என் பெற்றோர் தான் என் கடவுள். ஒருநாள் நண்பர்கள் அழைத்தார்கள், காசி போகலாம், ராமேஸ்வரம் போகலாம். பண்டரீகன் மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொண்டான். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகச் சொன்னான். என் பெற்றோரும் கூட வரணும். மாட்டு வண்டியில் அவர்களை மெதுவாக அமர வைத்து தன் கைகளால் தண்ணீர் ஊற்றி தன் முதுகில் கூட தூக்கிச் சென்றான். இந்த அன்பை பார்த்த விஷ்ணு மகிழ்ந்தார். ஒரு பழைய சாதுவாக மாறி வந்தார். மகனே, ஒரு சொட்டு தண்ணீர் தருவாயா? பண்டரீகன் சொன்னான். ஐயா, முதலில் என் பெற்றோரை பார்த்து வருகிறேன். அவன் உள்ளே சென்று அம்மாவுக்கு தண்ணீர் கொடுத்து அப்பாவுக்கு மருந்து கொடுத்து அவர்களை படுக்க வைத்தான். வெளியே வந்தபோது அங்கே நீல ஒளி, சங்கு சக்கர ஒளி. விஷ்ணு நேராக அவன் முன்னால் தோன்றினார். மகனே, நீ என்னை விட உன் பெற்றோருக்கே முதலிடம் கொடுத்தாய். அதனால் தான் நீ உண்மையான பக்தன். பண்டரீகன் சொன்னான். என் பெற்றோர் தூங்குகிறார்கள். தயவு செய்து இந்த கல்லின் மீது நின்று காத்திருங்கள். விஷ்ணு சிரித்தார். அந்த கல்லின் மீது நின்றபடியே அருளினார். அதனால் தான் அந்த இடம் பண்டரிபுரம் என்று அழைக்கப்பட்டது. அங்கே நின்ற விஷ்ணு பாண்டுரங்கன் ஆனார். கடவுள் கோவிலில் மட்டும் இல்லை, பெற்றோரின் காலடியில் தான் உண்மையான வைகுண்டம் இருக்கிறது.